நாட்டிலேயும் நல்ல நாடு, ஐயா நல்ல நாடு, அதே நாவலர்கள் புகழும்
நாடு நல்ல நாடு நாடு நல்ல நாடு நாடு
நாடு கைய நல்ல நாடு
அவர்களும் புகழும்
இந்த நாட்டிலேயும் நல்ல நாடு, ஐயா நாவலர்கள் புகழும் நாடு.
நாடு
அந்த நாகலோக பட்டணே யாட்டகாலி எட்டு பேர் அழகுடனே இருக்கும் போவார்.
அதிலே யாரோ
ஏ அம்பிகைய உலகே அம்மா, ஏ அம்பிகைய உலகே அம்மா, அங்கே அழகுடனே இருக்காள்.
ஏ அம்பிகைய உலகம்மாளே உலகம்மாளே.
அப்படி நாகலோக பட்டணத்திலே நாகமுடி ராஜமன்னனுக்கு நாகக்கண்ணி பெண்குடியனவளுக்கும் கடங்கநேரியே ஆண்டவராலே தாயகப்பட்ட உலகம்மா மாரியம்மா சந்தன மாரியம்மா முத்தாரம்மா அட்டகாளி எட்டு பேர்களுமாக பதினாறு வயதுக்குள்ளே பருவ பெண்ணாக இருக்கும் பொழுது என் தாயாகப்பட்ட முத்தாரம்மா சொல்லுதா, ஏ அக்கா உலகம்மா, நீ பாட்டு படிச்சேன்னு சொன்னா அங்க கேட்கறதுக்கு அவ்வளவு கூட்டமே இருக்கும்.
சரி. ஆமா. முத்தாரம்மா முத்தாரம். ஆமா. சரி. என்ன சொன்ன? உலகம்மாளே. ஆமா, இருக்கும்ல இருக்கும்ல.
அதனால அக்கா உலகம்மா, அதாவது நீ கும்மி பாட்டு படிச்சேன்னு சொன்னா நாங்க அக்கா தங்கச்சி ஏழு பேரும் உன் கூட சேர்ந்து கும்மி அடிப்போம்.
என்னம்மா என்ன சொன்னா? கும்மி அடிக்கும் கும்மி அடிக்கும் கும்மி அடிக்கும்.
கும்மி அடிப்பீங்களா?
ரெடி ஆயிட்டீங்களா?
கும்மி அடிப்பீங்களா?
அடிக்கலாமா?
எப்ப அடிப்போம்?
எப்போ? சாம சாமக்கடை பிறவா?
பெறவா? ஓ அப்படியா?
சாமக்கடை சாமக்கடை பிறவு.
சாமா.
ஆமா.
அப்போ அதாவது தத்தா, அந்த காலத்துல எல்லாம் விளையாட்டுன்னு சொன்னா வயசு பிள்ளைங்க அப்படி உட்கார்ந்து விளையாடுவாங்க.
என்ன என்னம்மா என்ன விளையாடுவாங்களா விளையாடுவாங்களா?
என்ன விளையாட்டுலாம் சொல்லுங்க பாப்போம், தாத்தாக்கு ஞாபகம் இருக்கான்னு பாப்போம்.
என்ன விளையாடலாம் என்ன என்ன விளையாடலாம் என்ன விளையாடலாம் விளையாடுறாமனே?
தட்டாங்கல்ல விளையாடுவாங்க, பாண்டி குழி விளையாடுவாங்க, இன்னொன்னு திருடன் போலீஸ் விளையாடுவாங்க, நொண்டி சப்பானியா நொண்டி நொண்டி விளையாடுவாங்க,
விளையாடுவோம். பாண்டி குழி விளையாடுவோம். திருடன் போலீஸ் விளையாடுவோம். ஆமா. நொண்டி நொண்டி விளையாடு நொண்டி வச்சு விளையாடுவோம்.
திரி வச்சு விளையாடுவாங்க, திரி வச்சு விளையாடுவாங்கண்ணா.
வேற தாயம் விளையாடுவாங்க. இந்த தாயம் விளையாட்டுலாம் கொரோனா வந்ததுதான் தாய்மாடு.
ஆமா. ஏ அப்பா ஏ அப்பா பாப்பா.
வீட்டுக்கு வீடு கட்டம்தான்.
ஆமா.
நாமெல்லாம் சின்ன பிள்ளை
பல்லாங்குழி
பல்லாங்குழி பாண்டிக்குழி ஒன்று தானே?
பையங்க என்ன விளையாடுவாங்க?
ஆமா.
கோழிக்காய் விளையாடுவாங்க, கபடி விளையாடுவாங்க, செல்லாங்குச்சி விளையாடுவாங்க, கிரிக்கெட் விளையாட போவாங்க.
விளையாடுவாங்க விளையாடுவாங்க. கிரிக்கெட் விளையாடுவாங்களா? ஆமா.
இப்ப அந்த விளையாட்டு எங்கேயாவது இருக்கா?
இப்போ பூரா அந்த விளையாட்டு பூராமே செல்லுக்குள்ள இருக்கு.
எல்லா விளையாட்டையும் சொன்னீங்க.
ஆ
ஆ
இன்னொரு விளையாட்டு முக்கியமான விளையாட்டு இருக்கு.
என்ன விளையாட்டு?
ரெண்டு பேரு சின்ன பிள்ளைகள்ல ஆமா விரிச்சு நல்ல மணல்ல இருந்து கிச்சி கிச்சி தம்பளம் கியா கியா தம்பளம் கிச்சி கிச்சி தம்பளம்
ஆ மணலை குட்டிக்கிட்டு. ஆமா. சரி. ஆ கிச்சி கிச்சி தாம்பழம் கிச்சி கிச்சி தாம்பழம் தாம்பழம்.
நான் வச்ச திரிய நீ எடுக்க வேணும்.
நான் வச்ச கிளிய நீ எடுக்க வேணும்.
ஏ கிச்சி கிச்சி தம்பளம் கியா கியா தம்பளம்
கிச்சி கிச்சி தாம்பலம் கியா கியா தாம்பலம்
அப்படின்னு மணலை வந்து கூட்டி அப்படியே திரட்டி, அதாவது மண்ணுக்குள்ள வந்து பூத்து வச்சிருவாங்க.
அம்மா. சரி சரி.
சரி.
அந்த திரியை எடுத்தா தான்
ஆ
ஆமா
ரெண்டு பேர்ல ஒரு ஆள் செவிச்சதுன்னு அர்த்தம்.
செவிச்சதுன்னு அர்த்தம்.
ஆமா.
ஆமா, திரி வச்சு.
தாத்தாக்கு விளையாட்டு எப்படியாவது இருக்கு பத்தியலா?
அந்த இடத்துல அப்படி வைக்கணும்.
ஆமா,
இப்படி வைக்கணும் தாத்தா. அங்க அங்க சொல்லி காமிக்காம பாருங்க, இப்படி வைக்கணுமா?
ஆமா, கையை எப்படி வைக்கணும்? கை கையை எப்படி வைக்கணும்?
ஆ இப்படி வச்சு கண்டுபிடிப்பாங்களாம்.
ஆ ஆமா.
அந்த காலத்துல அப்படியெல்லாம் விளையாட்டு இருந்திருக்கு.
சரி.
இந்த காலத்துல என்ன விளையாட்டு மாதிரி இருக்கு?
என்ன விளையாட்டு?
வீட்டுக்கு வீடு ஒரு முக்குல இருந்துக்கிட்டு தான் செல்ல வச்சுக்கிட்டு தான்.
ஆமா.
புடில புடில ஏன் அடியில அடியில புள்ள ஓட்ட வெட்டிட்டா வெட்டிட்டா வெட்டிட்டான்.
ஏ வெட்டு வெட்டு, ஏ ஏ குத்து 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 குத்தானா துப் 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 துப்புங்க.
ஏ சுடு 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 சுடுங்க. இந்த அம்மா என்ன நினைப்பா?
பயந்து போயிருப்பா.
ஏ பாய் பாய் ஆட்டை சண்டை இழுத்துட்டானே, எங்க இளவெழுத்துட்டு வரான்னு பதறி அடிச்சு போய் பாப்பா.
சண்டை ஓட்டு வந்தானே பாப்பா
இவன் ஒரு முக்குல செல்ல இருந்துட்டு ஓடுற ஓடல ஏன் மிதியில.
இல்ல குத்துற.
அது என்ன விளையாட்டு?
அதான் என்ன விளையாட்டு?
PUBG PUBG Free Fire.
box. ஆமா, பீப்பர் பீப்பர்.
வீட்டுக்கு வீடு ஃப்ரீ ஃபயர் தான்.
ஆமா, என்ன பயிரோ தெரியல.
முன்னதான் பையங்க தான் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப பொட்டை பிள்ளைகளும் விளையாட ஆரம்பிச்சாச்சு.
ஆமா வேணும், ஆமா வேணும்ல.
வீட்டுக்கு வீடு இப்படி ஆகி போச்சு விளையாட்டுலாம். ஆனா அந்த காலத்து விளையாட்டுலாம் எப்பவும் கிடைக்காது.
ஆமா, கிடைக்காது கிடைக்காத.
அதே போலவே நாகலோக பட்டணத்திலே அட்டகாலி எட்டு பேருமே ஒன்று சேர்ந்து கடங்கனேறிய ஆண்டு வரக்கூடிய தாயாகப்பட்ட உலகம்மா அங்க எப்படி கும்மி பாட்டு விளையாட தெரியுமா?
சரி. ஆமா, உலகம்மா எப்படி?
தன்னே நான் நன்னே தானே நான் பொழுதானே நான் பொழுதானே தானே நன்னே தானே நன்னே நானே.
நானே நானே நன்ன நானே
நல்ல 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 தான நல்ல
தனதானே நன்ன நானே
தானானே தானே தான நல்ல நானே
இந்த மாரியவ பரந்த ஈடும் மலையாளம் மாதேஸ், இந்த மாரியவ பரந்த ஈடும் மலையாளம் மாதேஸ் பரமங்காத பிரகாஷ் இவ மணக்கு வெள்ளம் அவ தலையில மல்லிகை பூவாசம்.
தேசம் தேசம் மாசம் மாசம்
நல்ல நானே தான நல்ல
தனதானே நன்ன நானே
தானானே தானே தான நல்ல நானே
யா குற்றாலத்து குளிந்த நீரில் குளிக்கிற அலமாரி, யா குற்றாலத்து குளிந்த நீரில் குளிக்கிற அலமாரி, அவ இருக்கும் கூடி மாறி அவ கங்கா தீர்த்தம் வேணும்னு கலங்குற அலமாரி.
மாரிய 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 மாரிய
நல்ல நல்ல நானே தான நல்ல தன தான நல்ல நானே தானானே தானே தான
நூலு சேலை கட்டி கிட்டி சிரிக்கிற அலமாரி, மஞ்ச நூலை சேலை கட்டி கிட்டி சிரிக்கிற அலமாரி, ஏ இருக்கும் கூடி மாறி அவ காஞ்சி வெட்டு வேணும்னு கலங்குற அலமாரியா.
மாரிய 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 மாரிய
தானானே தானே தான நல்ல நானே
இந்த தேவி அவ பரத ஈடம் தெய்வ கைலாஸ், இந்த தேவி அவ பரத ஈடம் தெய்வ கைலா பரஜோதி பிரகாஷ் இவ மணக்கு வெள்ளம் அவ தலையில செண்பக பூவாசம்.
கைலாசம் கைலாசம் காசம் காசம் அப்படி
இந்த ஆத்தாவ பிறந்த இடம் ஆதி கைலாஸ், இந்த ஆத்தாவ பிறந்த இடம் ஆதி கைலா பரஜோதி பிரகாஷ் உன் மனக்கு தள்ளும் அவ தலையில அடுக்கு மல்லி வாசம்.
கைலாசம் கைலாசம் காசம் கைலாசம்
அப்படியே தன்ன நன்னை நானே தான நன்னை நான் ஒரு தான நன்னை நான் ஒரு தானே தானே நன்னை தானே நன்னை நானே.
நானே நானே தானே நானே. அப்படி
அப்படி நாகலோக பட்டணத்திலே கடங்கனேறிய ஆண்டவரால இந்த அழகவிட்ட உலகம்மா மாரியம்மா சந்தன மாரியம்மா காளியம்மா அப்படி அட்டகாளி எட்டு பேர்களுமாக அந்த நாகலோக பட்டணத்துல கும்மி அடித்துக் கொண்டு சந்தோஷமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமா காளியம்மா. ஆமையா. என்னய்யா? ஆமா.
அப்படி வளர்ந்து கொண்டிருக்க ஆதிவெள்ளி கைலாசத்தை என்ன நடக்கிறது தெரியுமா?
இருக்கும்போது ஆமா
ஆதிவெள்ளி கைலாசத்தை
கைலாசத்தில்
ஆதிவெள்ளி கைலாச இந்த ஆண்டவன் சிவபெரும் அம்பிகைய பார்வதி இந்த ஈஸ்வரன் இந்த சிவபெரும் எறும்பு மோதல் யானை வேர் எண்பத்தி நாலு லட்சம் கோடி யாத்தனையும் உயிரினங்களுக்கும் எப்படி அழக்க வேணும் என்று அங்கே நாளை நல்ல தினையெடுத்து ஐயா நாளை நல்ல தினையெடு அங்கே நாடு எங்கும் படியளப்பா.
நாளை நல்ல தினை எடுத்து நாளை நல்லா எடுத்து நாடு எல்லாம் படியாளே.
அங்கே நாளை நல்ல தினையெடுத்து இந்த நாடு எங்கும் படியலே அப்பா. ஐயா உலகு நல்ல தினையெடு இந்த உலகம் எல்லாம் படியலே ஐயா மறக்க நல்ல தினையெடு இந்த மாநிலமும் படியலே ஏ படியலந்த பகவானோ ஏ படியலந்த பகவானோ ஏ கைலாசம் வாரார். அடே போர்
ஆதி கைலாசம் வராரே.
உனக்கு வேலை நல்ல வேலை அம்மா, ஏ அம்பிகாய உலக அம்மா, ஏ கொட்டி சத்தம் உலகத்தோட ஏ அம்பிகைய வாசலில.